Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு, சவரனுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கெல்லாம் வந்து அதிகமாகிட்டு இருந்தது. கிராமுக்கு பவுனுக்கு வந்து அதிகமாகிட்டே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. இன்றைக்கி கோல்டு ரேட்டில் வந்து சவரனுக்கு 200 ரூபாய் குறைஞ்சிருக்கு. நேற்று குறைஞ்சது. இன்றைக்கி வந்து கிராமுக்கு வந்து 25 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனோட விலை வந்து 72,560 ரூபா. அதுவே வந்து ஒரு கிராம் வந்து 9,070 ரூபா. வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 1000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 118 ரூபா. கிராமுக்கு வந்து 1 ரூபா குறைஞ்சிருக்கு. 1 kg பார்த்தீங்கன்னா 1,18,000 ரூபா. 24 carat gold rate pure gold ஒரு கிராம் வந்து 9,895 ரூபா. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து 79,160 ரூபா. சவரனுக்கு வந்து 216 ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு வந்து 27 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இதுதான் வந்து இன்னைய கோல்டு அண்ட் சில்வர் ரேட்டு. நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோ வருது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.